ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட ஒரு work from home job opportunity தான் வந்து நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா Amazon company. So trustable company. So அதனால் நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து ஃபீஸ் எல்லாம் எதுவும் பே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். இன்டர்வியூலாம் கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். And salary is about 30,000 rupees while training. நீங்கள் வந்து ட்ரைனிங் பண்ணுறப்போ உங்களுக்கு 30,000 ருபீஸ் அண்ட் நீங்கள் வந்து உங்களுக்கு ஜாப் கிடச்சதுக்கப்புறம் வந்து 50,000 ருபீஸ் அண்ட் இன்சென்டிவ்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து ஜாப் பற்றி பார்க்கலாம். அண்ட் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து இதை வாட்ச் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து இதை உங்களோட கிட்ஸு, உங்களோட பசங்களுக்கு வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். And education qualification for this job role is just degree. ஓகேவா, ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா, பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அப்ளை பண்ணலாம். Okay, associate ML data operations GOAI operation இந்த ரோலில் தான் வந்து பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி வந்து கேண்டிடேட் கிட்ட இந்த ஜாப் ரோலில் அவங்க என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அதை வந்து பார்த்துடலாம். முதல்ல வந்து இந்த ஜாப் ரோலில் அவங்க வந்து ஒரு கேண்டிடேட் கிட்ட இருந்து என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. Willingness to work in non tech role for contract duration of 6 month. 6 மந்த்துக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பயப்படாதீங்க, ஐயோ கான்ட்ராக்டு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகே, உங்களால் முடியலன்னா உங்கள் சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கூட நீங்கள் பண்ண வைக்கலாம். Ability to audit image or video or text based jobs. நீங்கள் பண்ண போகிற ஜாப் பார்த்தீங்கன்னா ஆடிட்னா சவுண்ட் பேஸ் பண்ண, இமேஜ் பேஸ் பண்ண, வீடியோ பேஸ் பண்ண, இல்லைன்னா டெக்ஸ்ட் டைப்பில் தான் வந்து நீங்கள் ஜாப் பண்ண போகிறீங்க. Ability to identify details from blurry, less sharp videos and provide correct response. ஒரு பிளர்ராக இருக்கிற ஒரு இமேஜ் மூலயமா வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி கரெக்ட் பண்ண போகிறீங்க. Requires high level attention and focus on screen. Okay, ஒரு பிளர்ராக வந்து ஒரு டீட்டெயில் இருக்குது, அதிலிருந்து நீங்கள் வந்து கரெக்டான டீட்டெயிலை வந்து நோட் பண்ண போகிறீங்க. அதுக்கு என்ன முக்கியம்? கான்சன்ட்ரேஷன் வந்து it's very important. Willingness to work on incremental target or goals on quality and productivity. உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கணும். Fast pace of implementation and consistent performance. நீங்கள் வந்து கன்சிஸ்டன்ஸாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். Ability to work in rotational shift. Night ஷிஃப்ட்டும் இருக்குது அண்ட் டே ஷிஃப்ட்டும் இருக்குது. Remote teams and exceptionally good team player. Readiness to come to office for few days when required, applicable for associate working from home. இது வந்து ஒரு சின்ன இது ட்ராபேக் தான். அவங்க வந்து எப்பயாச்சும் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டாங்கன்னா முக்கியமான நாளில் அப்போ வந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். ஓகே, இதனால் வந்து ஒன்றும் இல்லை, அவங்க வந்து மந்த்லி 50,000 ருபீஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த எப்போ வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ண சொல்கிறாங்களோ அப்போ வந்து போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வந்துடுங்க. Okay. Willing to switch on laptop camera while on virtual meetings. Meeting பண்ணுறப்போ வந்து லேப்டாப் கூட கேமராவை ஆன் பண்ணணும். அவங்களே தான் வந்து லேப்டாப்லாம் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த லேப்டாப்போட கேமராவை ஆன் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேருக்கு வந்து அந்த ஆஃபீஸ்க்கு போக முடியாமல் இருக்கும். அவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணலாம், என்னால் வந்து ஆஃபீஸ்க்கு வர முடியாது, ரொம்ப டிஸ்டன்ஸ், லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணாலும் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட டே இன் the life, ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் எப்படிலாம் ஒர்க் பண்ணுவீங்க அதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து படித்து பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவே வந்து இதெல்லாம் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கிளியராக படிங்க. வீக்லி ஆஃப், வாரத்தில் வந்து 2 நாள் லீவு. அது வந்து சண்டே தான் தருவாங்களான்னு கிடையாது, ஆனால் வாரத்தில் கன்ஃபார்மாக வந்து 2 நாள் லீவு. அப்புறம் அவங்களோட டீம் பற்றி கொடுத்துருப்பாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பேச்சுலர் டிகிரி தான் வந்து குவாலிஃபிகேஷன். ப்ரெஃபர்டு குவாலிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா work a flexible schedule, shift, work area including weekends, nights and or holidays. Which means நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட் போட்டால் ஒர்க் பண்ணுவீங்களா, அதாவது வீட்டில் தான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகே. அதே மாதிரி வீக்கெண்டில் எப்போயாச்சும் ஒர்க் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. அண்ட் கண்டினியூஸாக வந்து எந்த ஒரு கம்பெனியுமே வந்து வீக்கெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? அண்ட் கண்டிப்பாக 2 டேஸ் வந்து உங்களுக்கு லீவ் விடுவாங்க. அண்டு இந்த அமேசான் ஜாபில் வந்து உங்களுக்கு நிறைய பர்க்ஸ்லாம் கிடைக்கும். சிஸ்டம் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, லேப்டாப் வித் அந்த கிட்ஸ்லாம் அனுப்புவாங்க, வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வந்து சென்ட் பண்ணி வைப்பாங்க உங்களுக்கு கொரியர் மூலியமாக. நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் வைப்பாங்க, இல்லைன்னா வந்து டெலிஃபோனிக் இன்டர்வியூ, இல்லைனா பர்சனல் இன்டர்வியூ, இந்த மாதிரி வந்து ஆன்லைன்லேயே வந்து தான் வந்து டெஸ்ட்டு ப்ராசஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அண்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப படித்து பாருங்கள். ஒரு வீடியோ இருக்கும், அந்த வீடியோ மூலிமா வந்து நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இமேஜ், ஆடியோ இது மூலயமா வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜாபே. ஓகே. ஸோ உங்களோட ஃப்ரீ டைமில் வந்து இதுக்கு மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாப் கிடைக்குதோ இல்லையோ இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து கிடைக்கலனா கூட நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதுக்கும் அப்ளை பண்ணி ஒரு நல்ல ஜாப்க்கு போகலாம். Okay. And thanks for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு ஜாப் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் அதுக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.